வணக்கம், இது ஜென்டாக்ஸ். அஸ்ஸாம் முதலமைச்சர் ஹிமந்த பிஸ்வா சர்மா, அஸ்ஸாம் சீஃப் மினிஸ்டர், அவர் வந்து ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். கொல்கத்தால வந்து பேசுறாரு. பேசும்போது சொல்றாரு, இடதுசாரிகளும் தாராளவாதிகளும் இந்துக்களுக்கு பெரும் அபாயம் அப்படின்னு சொல்றாரு. இந்துக்களுக்கு அச்சுறுத்தல் வந்து கிறிஸ்தவர்களிடமிருந்து இல்லை, இஸ்லாமியர்களிடமிருந்து இல்லை, இந்து மதத்திற்கு உள்ளேயே இருக்கக்கூடிய இடதுசாரிகளிடம் இருந்தும் தாராளவாதிகளிடமிருந்தும் தான் இருக்கு அப்படின்னு அவர் பேசுறாரு. இடதுசாரிகள் சரி, தாராளவாதிகள் யார சொல்றாரு? லிபரல்ஸ் அப்படின்னு சொல்றாரு. ஆங்கிலத்துல அதை லிபரல்ஸ்னு சொல்லியிருக்காங்க. லெப்டிஸ்ட் அண்ட் லிபரல்ஸ் இவங்க தான் இந்துக்களுக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது ஏன் சொல்றாரு, அப்படி சொல்வதற்கு என்ன காரணம் அப்படின்லாம் பார்க்கலாம். ஆனா அந்த லிபரல்ஸ்னா யாரு, லெப்டிஸ்ட்னா யாரு? கொல்கத்தால பேசுனதுனால இப்படி பேசுறாரா? மேற்கு வங்கத்துல ஒரு 30 ஆண்டு காலம் இடது முன்னணி ஆட்சி நடந்தது அப்படிங்கிறதுனால அங்க வந்து இப்போது செல்வாக்கே இல்லாமல் இருந்தாலும் இடதுசாரிகளை பற்றி பேச வேண்டியது கட்டாயம் அப்படிங்கிற காரணத்தினால கொல்கத்தால பேசுறதுனால இப்படி பேசுறாரா, இல்லை எந்த ஊர்ல பேசினாலும் அவங்க இப்படித்தான் பேசுவாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து வருது. எந்த ஊர்ல பேசினாலும், இப்ப Tamilnadu ல வந்து பேசுனாங்கன்னா எப்படி பேசுவாங்க? இங்க வந்து இடதுசாரிகள் எல்லா விஷயங்களையும் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறாங்களா? இல்ல. காங்கிரஸ் இடதுசாரின்னு சொல்லுவாங்களா? இடதுசாரின்னு சொல்ல மாட்டாங்க அவங்க. லிபரல்ஸ்னு சொல்லுவாங்களா? சிலரை சொல்லலாம். அப்ப இங்க இடதுசாரிகள்ங்கிறது அரசியல் ரீதியாக யார சொல்றாங்கன்னா, இங்கு பெரியார் அண்ணா வழி வந்தவர்களை கம்யூனிஸ்டுகள்னு சொல்வதை போல இங்க பெரியாரிஸ்டுகளை இடதுசாரிகள்னு நினைக்கிறாங்க. அதனாலதான் இந்த மதத்திற்கு அவர்களால பெரும் அச்சுறுத்தல் அப்படின்னு அவங்க பேசுறாங்க. இடதுசாரிகள் லிபரல்ஸ் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ள Tamilnadu க்குள்ள கம்யூனிஸ்டுகள் இருக்கிறாங்க, திமுக பெரியாரிஸ்டுகள் எல்லாரும் இருக்கிறாங்க. அவங்க வந்து உள்ளுக்குள்ளேயே இருந்து அச்சுறுத்தலாக அபாயமாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்களே, அது என்ன பிரச்சனை? அவங்க வந்து இந்துக்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பது கிறிஸ்தவர்கள் இல்லை, அபாயம் வந்து கிறிஸ்தவர்களிடமிருந்து இல்லை அப்படின்னு சொல்றாங்க, முஸ்லிம்களிடமிருந்து இல்லை அப்படின்னு சொல்றாங்க, இவங்க கிட்ட இருந்துதான் அப்படின்னு சொல்றாங்களே. அப்போ அவங்களுடைய போக்கஸ் மாறி இருக்குதா அப்படிங்கிற கேள்வியும் அதுக்குள்ள வருது. அல்லது இந்த 10 ஆண்டுகள்ல மத சிறுபான்மையினரை ஓரளவுக்கு சைக்கலாஜிக்கலா ஒடுக்கியாச்சு, இன்னும் உள்ளுக்குள்ள இருந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறது இவங்க மட்டும்தான், இவங்களை ஒடுக்குவதற்கான பணிகளை செய்ய தொடங்குவோம் அப்படின்னு ஒரு புதிய பாதையை அவங்க தேர்வு செய்திருக்கிறாங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இல்ல கொல்கட்டால பேசினா தான் பேசணுமா, இது அல்லது ட்ரிவாண்ட்ரத்துல பேசினா தான் பேசணுமா? எங்க பேசினாலும் பேசலாம். ஏன்னா சங் பரிவாருடைய கொள்கையே சித்தாந்த எதிரி அப்படின்னு இடதுசாரிகளை தான் சொல்றாங்க. கம்யூனிஸ்டுகளை சித்தாந்த எதிரி, பெரியாரிஸ்டுகளை, கம்யூனிஸ்டுகளை, உண்மையான அம்பேத்கரிஸ்டுகளை சித்தாந்த எதிரிகள் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. காந்தியிஸ்டுகளை கூட அப்படிதான் நினைக்கிறாங்க. இவங்க எல்லாரையுமே வந்து அவங்க சித்தாந்த எதிரியா தான் நினைக்கிறாங்க. ஆனா காந்தியையும் அம்பேத்கரையும் பயன்படுத்தி கொள்ள முடிந்தால் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். மார்க்சிஸ்டுகளையும் பெரியாரிஸ்டுகளையும் அவங்களால சேர்த்து கொள்ள முடியல. ஏன்னா எங்க தொட்டாலும் சுடுது. அதனால அவர்களால தன்வயப்படுத்தி கொள்ள முடியவில்லை அப்படின்னு தான் புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கு. சங் பரிவாரோட அரசியல் பார்வையே சித்தாந்த எதிரி கம்யூனிஸ்டுகள் அல்லது இடதுசாரிகள், அரசியல் எதிரி காங்கிரஸ், பண்பாட்டு எதிரி முஸ்லிம்கள் அப்படின்னு அவங்க ஒரு காலத்துல சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி தத்துவ ரீதியாக, கோட்பாட்டு ரீதியாக, சித்தாந்த ரீதியாக கம்யூனிஸ்டுகளை முதல் எதிரியாக பார்க்கிறார்கள், அதை சொல்றாங்க அப்படின்னு இதை புரிந்து கொள்ளலாம். பட் அது எங்க வரைக்கும் போகும், எப்படி நிற்கும்? இப்போ கேரளால சில இடங்கள்ல தொடர்ந்து கண்ணூர் பகுதிகளில் வன்முறைகள் அந்த பக்கத்துக்கும் இந்த பக்கத்துக்கும் மாத்தி மாத்தி நடக்குது. அந்த மாதிரி ஒரு நிலைக்கு India வில் எல்லா பகுதிகளிலையும் அவங்க செயல்பட போறாங்களா, இல்லை திடீரென்று இப்படி ஒரு கருத்தை அவர்கள் சொல்ல வேண்டிய காரணம் என்ன? அவங்க அங்க மட்டும்தான் பேசுறாரு ஹிமந்த விஸ்வா சர்மா அப்படின்னு பார்த்தா, இங்க தீம் பார்ட்னர் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவரும் சொல்றாரு, காங்கிரசும் கம்யூனிஸ்டுகளும் திமுக கூட்டணியில ஒட்டுண்ணிகள் மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, மக்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் பேசுவதே இல்லை அப்படின்னு அவங்களுடைய அட்டாக் வந்து நேரடியாக இந்த பக்கம் திரும்பி வருது. ஏனென்றால் திமுக கூட்டணியிலிருந்து ஆட்களை இழுத்துற முடியும் அப்படின்னு நினைச்சாங்க, ஆனா அது நடக்கல. அப்படி நடக்கலைங்கும் போது அதற்கு உண்மையாக இறுக்கமாக திமுகவை பற்றி நிற்பது இவர்கள் தான் அப்படிங்கிற ஒரு உணர்வோடவோ என்னவோ அவங்களுடைய அட்டாக் வந்து இப்போ இந்த பக்கமாக திரும்பி இருக்குது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. டீம் பார்ட்னர் அல்லது his masters voice ஏதோ ஒன்று. அதே கருத்தை அங்க ஹிமந்த பிஸ்வா சர்மா பேசுற அதே நேரத்துல அதே கருத்துக்களை இங்கே சீமானும் பேசுகிறார் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது இருக்கு. இந்து மதத்தை பலவீனப்படுத்துபவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. எப்படி பலவீனப்படுத்த முடியும்? இவர்களால எப்படி பலவீனப்படுத்த முடியும்? இவர்கள் வந்து பெரும்பாலும் மத சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்குள்ள நுழையிறது இல்லை, வெளியில தான் இருக்கிறாங்க. ஆனா கோட்பாட்டு ரீதியாக பெரும்பான்மை மதவாதத்தை எதிர்க்கிறார்கள். அதனால இவங்க இந்து மதத்தை பலவீனப்படுத்துறது அப்படின்னு சொல்றாங்களா? இல்ல பாரதிய ஜனதா கட்சியை எதிர்த்து பேசுவதையே இந்து மதத்தை எதிர்த்து பேசுவதாக அவங்க வழக்கமாக திருச்சி சொல்லுவாங்கல்ல, அந்த அடிப்படையில தான் இதையும் சொல்றாங்களா அப்படிங்கிற கேள்வியும் வருது. அல்லது சாதியத்துக்கு எதிராக பேசுகிறவர்கள் எல்லாருமே இந்து மதத்துக்கு எதிராக பேசுகிறவர்கள் ஒரு பிம்பத்தை கொடுப்பதற்கான முயற்சியா இது? மதச்சார்பின்மையை பேசக்கூடியவர்கள் எல்லாருமே இந்து மதத்தை பலவீனப்படுத்துகிறவர்கள் அப்படின்னு சொல்றாங்களா? எப்படி, என்ன மைண்ட் செட்ல அதை சொல்றாங்க அப்படின்னு புரியல. அப்படி பார்த்தா ஜனநாயகத்தை வலியுறுத்தி பேசக்கூடியவர்களும் மதத்தை புண்படுத்துகிறவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஜனநாயகம் வந்து லாயல்ட்டிக்கு விரோதமானது, விசுவாசத்துக்கு விரோதமானது, குருட்டு நம்பிக்கைகளுக்கு விரோதமானது, அனைத்தையுமே கேள்விக்குள்ளாக்க சொல்லி கேட்கக்கூடியது. அதனால ஜனநாயகம் அப்படின்னு பேசக்கூடியவர்களும் ஒரு வகையில மதங்களுக்கு எதிரானவர்களாக பார்க்க தொடங்கி இருக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. அவங்க ஸ்பெசிபிக்கா எந்த கட்சியினர் அல்லது எந்த கோட்பாட்டை ஏற்றுக்கொண்டவர்கள்னு சொல்லலாம். விஸ்வசர்மா, ஹிமந்த பிஸ்வ சர்மா சொன்னது இடதுசாரிகளும் தாராளவாதிகளும் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு முழுமையான பொருள் என்ன அப்படிங்கிறதும் அவங்க இன்னும் அதிகமாக பேசினாங்கன்னா தான் தெரியும். அவங்க கலாச்சார தேசியம் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. கலாச்சார தேசியத்துக்கு எதிராக இவங்க வந்து மதச்சார்பின்மையை முன்வைக்கிறாங்க. மதத்தை வந்து தேசியமாக கட்டமைப்பது ஆபத்தானது அப்படின்னு ஜவஹர்லால் நேருவே அந்த பீரியட்லயே சொல்லியிருக்காரு. இடதுசாரிகளும் அதே கருத்தை சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஏன்னா இப்போ வந்து கும்பமேளா இத்தனை பேர் வந்தாங்க, கும்பமேளா சிறப்பாக முடிஞ்சது, அதுவே தேசியத்தை உயிர்ப்பித்தது போல இருக்கு அப்படின்னு பிரதமரே பேசியிருந்தாரு. ஆக கல்ச்சுரல் நேஷனலிசம் அப்படின்றது, அதாவது பண்பாட்டையே தேசியமாக சித்தரிக்கக்கூடிய ஒரு நடைமுறையை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். பாஜக, சங் பரிவார் அவங்க எல்லாரும் வச்சிருக்கிறாங்க. அதற்கு செக்யூலரிசம் வந்து மதச்சார்பின்மை வந்து எதிராக இருக்கு. அதனால மதச்சார்பின்மை பேசக்கூடியவர்களாக இடதுசாரிகளும் லிபரல்ஸும் இருக்காங்கிறதுனால அவங்களை எதிரிகளாக இப்போது சித்தரிக்கிறாங்களா? அதாவது சாதாரணமாக மாற்று கருத்து உள்ளவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றது, அல்லது அவர்களோடு உள்ள வேறுபாடுகள் சீரியஸானவை அப்படின்னு சொல்றது, அதெல்லாம் வேற. ஆனா மதத்திற்கான அச்சுறுத்தலாக சொல்வது வந்து இவர்களுக்கு எதிரான உணர்வை தூண்டி விடுவதாக இருக்கிறது. மாற்று கருத்து கொண்டவர்கள் அப்படிங்கிற லெவலோட அதை ட்ரீட் பண்ணாம, மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனம் உண்டு அப்படின்னு சொல்லாம, அவர்களுக்கு எதிரான ஒரு வெறியை தூண்டும் விதத்துல இது போன்ற பிரச்சாரங்கள் இருக்குது. அந்த வகையில தான் அது ரொம்ப முக்கியமானதாக இருக்கு. இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம், கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வெறுப்பு பிரச்சாரம் அப்படின்னு எல்லாம் கடந்த காலத்துல நம்ம பேசியிருக்கிறோம். அதே போன்றது ஒரு வெறுப்பு பிரச்சாரமாக இந்த பிரச்சாரமும் முன்னெடுக்கப்படுகிறது. இதை வந்து அவ்வளவு சாதாரணமாக பொலிட்டிக்கல் கமெண்டாக இதை கடந்து செல்ல முடியும் அப்படின்னு நான் நினைக்கல. அதனால இந்த செய்தியை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சேன். இந்த லிபரல் வேல்யூஸ், அப்புறம் லெப்டிஸ்டோட அரசியல் பார்வை, இதை எல்லாத்தையும் இவங்க வெறுப்பதற்கு இன்னொரு காரணம் இவையெல்லாம் இறக்குமதி செய்யப்பட்ட தத்துவங்கள் அப்படின்னு அவங்க சொல்றதும் ஒரு காரணமாக இருக்கக்கூடும். அது போக இவங்க வந்து அரசாங்கத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களையும் சமரசம் இல்லாமல் விமர்சனம் செய்கிறார்கள் அப்படிங்கிறது ஹியூமன் ரைட் இஷ்யூஸ், மைனாரிட்டிஸ் ரைட்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயம், இது எல்லாத்தையுமே வந்து கன்சிஸ்டண்டா தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான காரணம். அது போக இந்த பழங்காலத்திலிருந்து பாரம்பரியமான பெருமை, முனிவர்களால் துறவிகளால் உருவாக்கப்பட்ட ஒரு பாரம்பரிய பெருமை நாட்டுக்கு இருக்குன்னு சொல்றாங்களே, அந்த பாரம்பரிய பெருமையை மறுப்பவர்கள் இவங்க கம்யூனிஸ்டுகளும் பெரியாரிஸ்டுகளும் லிபரல்ஸும் தாராளவாதிகளும். அதனாலையும் இவர்களை வந்து அவர்களால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, சகித்துக் கொள்ள முடியவில்லை. அதனால அவர்கள் இந்துக்களுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. மற்ற சிறுபான்மை மதத்தவரால இவங்களுக்கு ஒரு அச்சுறுத்தல் இந்துக்களுக்கு இருக்குன்னு சொல்வதையும் மறுத்து பேசுபவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரச்சாரம் எல்லாவற்றையும் முறியடிக்கும் விதமாக மாற்று கருத்துக்களை வலிமையாக பேசக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருக்கிறார்கள் என்பதால் அவர்கள் இந்துக்களுக்கு எதிரானவர்கள் அப்படிங்கிற பிரச்சாரத்துல போய் நிற்கிறாங்க. உண்மையிலேயே மதங்களுக்கு எதிராக யாரும் எங்கேயும் பேசுறது இல்லை, மத உணர்வுகளுக்கு எதிராக யாரும் பேசுறது இல்லை. ஆனா மதம் என்ற பெயர்ல இருக்கக்கூடிய பாகுபாடுகளுக்கு எதிராக பேசுகிறார்கள், மத நம்பிக்கைகளை பற்றி பேசுவதில்லை. இந்த பாகுபாட்டிலிருந்து வரக்கூடிய கேள்விகளுக்கு விடையாக தேடும் போது கடைசியில மதம் வந்து நிற்குது. அதனால மதத்தை விமர்சித்து பேசுகிறார்களே தவிர மதத்துக்கு எதிரான பிரச்சாரத்தை செய்ய வேண்டும் என்பதற்காக பெரும்பாலான நபர்கள் செய்வது இல்லை. அதை இவங்க புரிஞ்சாலும் புரிஞ்சுக்காத மாதிரிதான் இருப்பாங்க, இப்படித்தான் பேசிக்கொண்டிருப்பார்கள். இதுதான் அந்த மார்டின் நிமுல்லர் அவருடைய கிரேக்க கவிதை தான் திரும்பவும் இது போன்ற விஷயங்களை பார்க்கும்போது அந்த பாசிச அரசியல் அப்படின்னு ஒண்ணு வரும்போது அதற்கு எதிராக முக்கியமான கவிதையாக இந்த கவிதையை தான் பார்க்க வேண்டியது இருக்கு. அவர்கள் தொழிற்சங்கவாதிகளை தேடி வந்தார்கள், நான் மௌனமாக இருந்தேன். அல்லது அவர்கள் தொழிற்சங்கவாதிகளை கொல்ல வந்தார்கள், நான் மௌனமாக இருந்தேன், ஏனென்றால் நான் தொழிற்சங்கவாதி அல்ல. அவர்கள் கம்யூனிஸ்டுகளை கொல்ல வந்தார்கள், நான் மௌனமாக இருந்தேன், ஏனென்றால் நான் கம்யூனிஸ்ட் அல்ல. அவர்கள் யூதர்களை கொல்ல வந்தார்கள், நான் மௌனமாக இருந்தேன், ஏனென்றால் நான் யூதன் அல்ல. இறுதியில் அவர்கள் என்னை தேடி வந்தார்கள், எனக்காக பேசுவதற்கு யாரும் இல்லை அப்படிங்கிற அந்த கவிதை தான் இந்த மாதிரி செய்திகளை பார்க்கும்போது மீண்டும் மீண்டும் நினைவுக்கு வருது. அவங்க சிறுபான்மை மதத்தினரை தேடி வந்தார்கள், எல்லாரும் மௌனமாக இருந்தோம் என்றால் அப்படி படிப்படியாக ஒவ்வொருவராக வர்றாங்க. இப்ப Tamilnadu ல மிக முக்கியமான ஒரு கட்டத்துல இந்த போராட்டத்தை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். மாநில உரிமைகள் என்ற அடிப்படையில வந்து நிற்குது. கூட்டாட்சிக்கு எதிரான அரசாங்கத்தின் நெருக்கடிகளை எதிர்கொள்வதற்கு Tamilnadu ஒரு முக்கியமான காலகட்டத்துல வந்து நிற்குது. முதலமைச்சர் ஸ்டாலின் அந்த பிரச்சனையை கையில் எடுத்து ஓங்கி குரல் எழுப்பி கொண்டிருக்கிறார். அது தொடர்பான மீட்டிங்கும் ஆல் பார்ட்டி மீட்டிங் ஒண்ணு 5ஆம் தேதிக்கு கால் கொடுத்திருக்காங்க. அதுல வரமாட்டேன்னு சொல்றவங்களையும் மீண்டும் இதுல சுய கௌரவம் பார்க்காமல், பிரஸ்டீஜ் இஷ்யூவாக பார்க்காமல் மீண்டும் அந்த முடிவை பரிசீலனை செய்து வந்து சேருங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது போன்றதொரு பரந்த ஒற்றுமை, ஒன்றுபட்ட குரல், இதற்கான முயற்சிகள் தான் இது போன்ற சூழல்ல மிக முக்கியமானது அப்படிங்கிற பார்வையை முதலமைச்சருடைய அந்த அறைகூவலும் கொடுக்குது. அது ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட்டாக புரிந்து கொள்ள முடியுது. இவங்க பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்களும் பரிவார அமைப்புகளை சார்ந்தவர்களும் இடதுசாரிகள் மீதும் தாராளவாதிகள் மீதும் இவ்வாறு ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுப்பதையும் எதிர்கொள்வதற்கு அனைத்து நண்பர்களுடைய துணையோடவும் தான் இடதுசாரிகளும் லிபரல்களும் முயற்சி செய்ய வேண்டும். அதனால அவர்களுடைய அரசியல் பார்வைகளை அவர்கள் கூர்மைப்படுத்திக் கொள்ள வேண்டிய தருணம் இது அப்படிங்கிற உணர்வு தான் இப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்பினேன். நன்றி, வணக்கம்.